இம்மாத தொடக்கத்திலிருந்தே ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வந்த தங்கத்தின் விலை வாரத்தின் முதல் நாளான இன்று சற்றே சரிவை சந்தித்துள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 960 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,15,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 14,440 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தங்கத்தின் விலை குறைவை தொடர்ந்து வெள்ளியின் விலையும் இன்று கணிசமாக சரிவை சந்தித்துள்ளது. சென்னையில் சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளியின் விலை கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 265 ரூபாய்க்கும், கிலோவுக்கு 15,000 ரூபாய் குறைந்து ஒரு கிலோ வெள்ளியின் விலை 2,65,000 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து புதிய உச்சத்தை தொட்டு வந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வார தொடக்கத்திலேயே சரிவை சந்தித்துள்ளது. நகை பிரியர்களுக்கு நிம்மதி அளித்துள்ளது.